சித்தப்பா, எனக்கு ஒரு டவுட்.
என்னம்மா?
கோழி முட்டை போடாம நேரா குட்டி போட்டிருந்தா நம்ம ஆம்லெட்டுக்கு என்ன பண்ணிருப்போம்?
குடும்பத்தோட மொட்டை அடிச்சிட்டு வந்து குட்டையில குதிங்க. குந்தாய் அமெரிக்காக்காரன் என்னென்ன கண்டுபிடிக்கிறான், இவன் ஆம்லெட்டுக்கு என்ன பண்றேன்னு கேக்குறா பாத்தியா? ஏண்டி அழுகுற?
கண்ண மூடி திறக்கிறதுக்குள்ள அது நடந்துருச்சு.
என்னடி ஆக்சிடென்டா?
இல்ல, கண்ணுல தூசி விழுந்துருச்சு.
சொடலமான சாமி, சூலத்தை இவ கண்ணுல சொருகிட்டு போ சாமி.
என்னங்க, ஆயுத பூஜைக்கு உங்க ஆபீஸ்ல என்ன கொடுத்தாங்க?
கொஞ்சோண்டு பொரியும் அவளுக்கல்லையும் கொடுத்தாங்க. அதை நேத்தே தின்ட்டேனம்மா, சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
அவள் பொறி எல்லா இடத்துலயும் கொடுப்பாங்க. காசு எவ்வளவு கொடுத்தாங்க?
காசெல்லாம் ஒன்றும் எங்க ஆபீஸ்ல கொடுக்க மாட்டாங்கம்மா. எங்க ஆபீஸ் அவ்வளவு நல்ல ஆபீஸ்.
ஆயுத பூஜைக்கு இந்தான்னு ஒரு ஐயாயிரம் கொடுக்கறது இல்ல, இன்னும் ஆபீஸ்ல வேலை செய்றீங்க. அந்த ஆபீஸை விட்டு நில்லுங்க.
ஆபீஸை விட்டு நின்ட்டா சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். எங்க ஆபீஸை பத்தி குறை சொல்லாத. ஆயுத பூஜைக்கு தரலன்னா என்ன, தீபாவளிக்கு மொத்தமா சேர்த்து தருவாங்க அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்க வேண்டியதான்.
யோ, இந்தாயா பால் பாயாசம்.
பாலுல டீயே போட மாட்டா, பாயாசம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா.
யோ புடியா.
என்னடி விசேஷம்?
பக்கத்து வீட்டுக்காரிக்கு லாட்டரியில ஒரு கோடி ரூபாய் அடிச்சிடுச்சு.
ஒரு கோடியா?
அப்ப அவதான் வந்து பால் பாயாசம் கொடுத்தாளா?
இல்லடா, நான் தான் போட்டேன்.
பரவாயில்லையடி, அவ சந்தோஷத்தை நீ கொண்டாடுற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அந்த லாட்டரி சீட்டு தொலைஞ்சு போச்சு.
ஓ, என்னடா வேட்டைக்கு போலியா?
இல்லடி.
அவன் எங்கடி வேட்டைக்கு போறான்?
பொட்ட நாய் பின்னாடி சுத்துறத சொன்னேன்டா.
என்னப்பா பண்ற?
இதை எப்படி பார்த்தாலும் ஒல்லியாதான் இருக்கு, பேர் மட்டும் ஏன் குண்டூசின்னு வச்சாங்க?
சித்தி, மனுஷங்க எல்லாம் எப்படி உருவானாங்க?
ஆதாம் ஏவாள்னு கடவுள் ரெண்டு பேரை படைச்சாங்கடி, அதுல இருந்து தான் மனுஷங்க உருவானாங்க.
சித்தப்பா, மனுஷங்க எல்லாம் எப்படி உருவானாங்க?
குரங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனுஷங்க உருவானாங்கம்மா.
சித்தி, நீ ஆதாம் ஏவாள்ல இருந்து மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்ற, சித்தப்பா குரங்குல இருந்து மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்லுது. ரெண்டுத்துல எது உண்மை?
ரெண்டுமே உண்மைதாண்டி.
எப்படி?
என் குடும்பம் ஆதாம் ஏவாள் பரம்பரை, உங்க சித்தப்பா குடும்பம்
குரங்கு பரம்பரை.
ஏம்மா நான் படத்துல நடிக்க போறேன்.
சொல்லுப்பா. அப்படியாப்பா? சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
படத்துல நடிச்சு பெரிய ஆளா. ஏம்மா என்னம்மா யோசிக்கிற?
அது ஒண்ணும் இல்லப்பா, நீ படம் நடிக்க போயிட்டா இங்க ஆடு யாரு மேய்க்கிறது? உன்னை நம்பி வேற நான் எரும மாடு வாங்கி விடலாம்னு இருந்தேன்.
ஓனர, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், இத மூணு பத்தி ஒரே வரியில சொல்லுடா.
அமைதி, நிம்மதி, சந்தோஷம், இத மூணை பத்தியும் ஒரே வரி இல்லையா? சொல்றேன்டா. என் மனைவி தன் தாய் வீட்டுக்கு சென்றுள்ளார்.
அடி பொலி ஓனர.
தேங்க்யூடா.
இனிமே என் வாயை மூடவே மாட்டேயா.
அமைதி.
இனிமே எங்க அம்மா வீட்டுக்கு போகவே மாட்டேயா.
நிம்மதி.
இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை வாட்ச் பண்றதுதான் என் வேலை.
சந்தோஷம். மூன்றும் ஒரே நேரத்தில் முடிந்து விட்டது.
சரி, உன் புருஷன் தான் நிறைய சம்பாரிச்சார்ல, அவர்கிட்ட ஒரு ரெண்டு பவுன் தங்கத்தை வாங்கி நீ மாட்டிருக்கலாமே.
கேட்டேனே, ரெண்டு பவுனு சங்கிலி வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்டேனே.
வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமா, அவர் வாங்கி கொடுத்தாரு.
ஆ.
நீனே ஒரு தங்கம், உனக்கு எதுக்கு உள்ள தங்கம் அப்படின்னு சொல்லிவிட்டாருப்பா.
ஆ.
சித்தப்பா, இந்த இடிஞ்ச கோயிலை யாரு கட்டினது?
இதெல்லாம் அந்த காலத்துல மன்னர்கள் கட்டினதுமா.
எதுக்கு இடிஞ்ச கோயிலா கட்டினாங்க? நல்ல கோயிலா கட்டிருக்கலாம்ல.
அவளை இடிஞ்ச கோயில இறக்கி விட்டு யானைய மிதிக்க விட்டுருக்கணும்டா.